அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் ஃபோர் தேர்வு மற்றும் group two two A prelims தேர்வுக்காக தமிழ்நாடு அரசின் மிக முக்கியமான எண்பத்தைந்து திட்டங்களை வந்து பார்த்திங்கன்னா அது எப்போ தொடங்கப்பட்டாங்க, எந்த நாளில் தொடங்கப்பட்டாங்கன்றத குயிக் ரிவிஷனாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நிச்சயமாக தமிழ்நாடு அரசின் திட்டங்கள்லேருந்து கட்டாயம் group four and group two two A ப்ரிலிம்ஸில் எதிர்பார்க்கலாங்க. வீடியோஸை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தமிழ்நாடு அரசின் திட்டங்கள். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் எப்போ தொடங்கினாங்கன்னா செப்டம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. எங்கே தொடங்கினாங்கன்னா காஞ்சிபுரம். முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம். முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் எப்போ அறிமுகப்படுத்தினாங்கன்னா பிப்ரவரி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அறிமுகப்படுத்தினாங்க. இதனுடைய மிக முக்கியமான நோக்கம் ஐந்து லட்சம் ஏழை குடும்பங்களை வறுமையிலிருந்து மீட்கும் திட்டம்னு சொல்லலாம். இதற்காக நிதி ஒதுக்கீடு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் இருபத்தேழாயிரம் கோடி வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை பொறுத்தவரையும் செப்டம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மு முதல் முறையாக தொடங்கியிருப்பாங்க மதுரையில் நெல்பேட்டை அரசு தொடக்கப்பள்ளியில். இந்த முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை விரிவுபடுத்துனது ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் திருப்புகழையில். விடியல் பயண திட்டம். விடியல் பயண திட்டம் மே எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தொடங்கியிருப்பாங்க. தமிழக முதல்வராக மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பதவியேற்றது, முதல்வராக பதவியேற்றதுமே முதல் முதல்ல கையெழுத்திட்ட திட்டம்னா விடியல் பயண திட்டம் தான். மே ஏழாம் தேதி கையெழுத்திட்டிருப்பாங்க. நடைமுறையானது மே எட்டு. மக்களுடன் முதல்வர் திட்டம். மக்களுடன் முதல்வர் திட்டம் டிசம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கோவையில் தொடங்கப்பட்டது. பசுமை தமிழகம் திட்டம் செப்டம்பர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. புன்னகை திட்டம் மார்ச் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொடங்கப்பட்டது. தகைசால் பள்ளிகள் திட்டம். தகைசால் பள்ளிகள் திட்டம் செப்டம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சென்னையில் தொடங்கப்பட்டது. நீலகிரி வரையாடு திட்டம். நீலகிரி வரையாடு திட்டம் அக்டோபர் பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொடங்கப்பட்டது. எண்ணும் எழுத்தும் திட்டம் ஜூன் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. நான் முதல்வன் திட்டம். நான் முதல் நான் முதல்வன் திட்டத்தை பொறுத்தவரை ரிப்பீட்டடாக கேட்குறாங்க, டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து. நான் முதல்வன் திட்டம் மார்ச் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. முதல்வரின் முகவரி திட்டம் நவம்பர் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தொடங்கப்பட்டது. சிற்பி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு செப்டம்பர் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. நாளைய திறன் திட்டம் நான் முதல்வன் திட்டத்தின் கீழே தொடங்கப்பட்டதான் நாளைய திறன் திட்டம் ஜூன் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொடங்கியிருப்பாங்க. ஊட்டச்சத்து உறுதி செய் திட்டம். ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டம் தொடங்கப்பட்டது மே இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. நடப்போம் நலன் பெறுவோம் திட்டம் நவம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம் தொடங்க அறிவிப்பு வெளியிட்டது நவம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. நடைமுறைக்கு வந்தது ஜனவரி முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கள ஆய்வில் முதல்வர் திட்டம் வேலூரில் தொடங்கியிருப்பாங்க பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில்.
நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் திட்டம் டிசம்பர் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சென்னையில் தொடங்கப்பட்டது. வானவில் மன்றம் நவம்பர் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் திருச்சியில் தொடங்கியிருப்பாங்க. இல்லம் தேடி கல்வி திட்டம் அக்டோபர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மரக விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் முதலியார் குப்பம் கிராமத்தில் வந்து தொடங்கியிருப்பாங்க. இல்லம் தேடி கல்வி திட்டம் அக்டோபர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஆல்ரெடி இல்லம் தேடி கல்வி திட்டத்தை பற்றியும் டிஎன்பிஎஸ்சியில் கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. மக்களை தேடி மருத்துவ திட்டம். ஸோ ஐநா சபை வந்து சமீபத்தில் வந்து மக்களை தேடி மருத்துவ திட்டத்துக்கு தான் வந்து அவார்ட் தந்திருப்பாங்க. ஸோ மக்களை தேடி மருத்துவ திட்டம் ஆகஸ்ட் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கிருஷ்ணகிரியில் சூழ சூளகிரி ஒரு சூளகிரி பேரூராட்சியில் தொடங்கியிருப்பாங்க. கல்லூரி கனவு திட்டம். கல்லூரி கனவு திட்டம் பொறுத்தவரையும் ஜூன் இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. வருமுன் காப்பும் திட்டம் மீண்டும் தொடங்கப்பட்டது. வருமுன் காப்பு திட்டம் மீண்டும் எப்போ தொடங்கினாங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சேலத்தில் தொடங்கியிருப்பாங்க. புதுமை பெண் திட்டம். புதுமை பெண் திட்டம் செப்டம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. தமிழ் புதல்வன் திட்டம். தமிழ் புதல்வன் திட்டம் அறிவித்தது வந்து பார்த்திங்கன்னா எப்போ அறிவிக்கிறாங்க, அதாவது ஆறு முதல் பன்னிரெண்டாம் பன்னிரெண்டு பன்னிரெண்டு வரை படித்த ஆ பிள்ளைகளுக்கு, ஆண் பிள்ளைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உயர்கல்வி படிப்பதற்காக மாதம் ஆயிரம் ரூபாய் வத உதவித்தொகை வழங்கும் திட்டம் தான் தமிழ் புதல்வன் திட்டம். புதுமை பெண் திட்டம் பெண்களுக்கானது. அதே ஆறுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் படித்த மாணவர்களுக்கு உயர்கல்வி ப மாணவிகளுக்கு உயர்கல்வி பெறுவதற்காக மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம் தான் புதுமை பெண் திட்டம். அதனுடைய அடுத்த கட்டமாக தமிழ் புதல்வன் திட்டம் மாணவர்களுக்கும் வழங்கப்பட்டது. அது எப்போ அறிவித்தாங்கன்னா தமிழ் புதல்வன் திட்டம் இப்போ ஜூன் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்கப்பட்டது. ஆகஸ்ட் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோவையில் தொடங்கப்பட்டது. முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை பற்றி இங்கே முழுமையாக பார்க்கலாம். முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் தொடங்கப்படும்ன்ட்டு சொல்லிட்டு சட்டமன்ற பேரவையில் ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் வந்து விதி நூற்றி பத்து கீழே வந்து அறிவிப்பு வெளியிடுறாரு. அப்போ முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை பற்றி சொல்லணும்னா அறிவிப்பு சட்டப்பேரவையில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணது மே ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இதை வந்து நடைமுறை தொடங்கப்பட்டது செப்டம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. விரிவாக்கம் செய்தது தமிழ்நாடு முழுவதும் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் காலை உணவு திட்டத்தை விரிவாக்கம் செய்தது இரண்டாம் கட்டமாக ஜூலை பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிவிப்பு வெளியிட்டது மே ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. தொடங்கப்பட்டது செப்டம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. தமிழ்நாடு முழுவதும் விரிவாக்கம் செய்யப்பட்டது ஆகஸ்ட் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு விரிவாக்கம் செய்யப்பட்டது ஜூலை பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பெண் கல்வி உதவி எண் one double four one seven. தொழிலணங்கு திட்டம் தொடங்கப்பட்டது ஜூன் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. மீண்டும் மஞ்சப்பை திட்டம் தொடங்கப்பட்டது டிசம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. மக்கள் ஐடி திட்டம் டிசம்பர் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொடங்கப்பட்டது. வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு பிப்ரவரி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. நடப்போம் நலம் பெறுவோம் திட்டம் தொடங்கப்பட்டது நவம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. மக்களை தேடி ஆய்வக சேவை திட்டம். மக்களை தேடி ஆய்வக சேவை திட்டம் பிப்ரவரி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டம் மார்ச் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. சமாதான திட்டம் அக்டோபர் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மீண்டும் தொடங்கியிருப்பாங்க. முதன் முதல்ல இந்த சமாதான திட்டம் ரெண்டாயிரத்தி ஆறில் தொடங்கப்பட்டது. விழுதுகள் திட்டம் ஜனவரி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொடங்கப்பட்டது. மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டம் ஜூன் பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அறிமுகப்படுத்துகிறாங்க. டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார் நினைவு விதவை மறுமண திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. ஈவேரா மணியம்மையார் நினைவு ஏழை விதவைகள் மகள் திருமண உதவி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டு. அன்னை தெரசா நினைவு ஆதரவற்ற பெண்களுக்கான திருமண உதவி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு எண்பத்தைந்து. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் நினைவு கலப்பு கலப்பு திருமண நிதி உதவி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. தொட்டில் குழந்தை திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு. புதுவாழ்வு திட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து. தாய் திட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்று. தன்னிறைவு திட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னிரெண்டு. தமிழ் நெட் திட்டம் ஜூலை பதினாலு ரெண்டாயிரத்தி பதினேழு. உழவர் சந்தை திட்டம் நவம்பர் பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் முதல் உழவர் சந்தை மதுரையில் தொடங்கியிருப்பாங்க. உழவன் செயலி ஆப் வெளியிட்டது ரெண்டாயிரத்தி பதினெட்டில். சமத்துவபுரம் ஆகஸ்ட் பதினேழு ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் மது மதுரையில் தொடங்கியிருப்பாங்க. சமத்துவபுரம் ஆகஸ்ட் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. அனைத்து சாதனையும் அச்சராகலாம் என்ற திட்டத்தை வந்து முதன் முதல் அறிவிப்பு வெளியிட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டம் மே ரெண்டு நைன்டீன் எயிட்டி நைனில் தொடங்கியிருப்பாங்க. பிஎம் மாத்ரு வந்தனா யோஜனா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் தமிழ்நாட்டில் தொடங்கியிருப்பாங்க. இதனுடைய டூ பாயிண்ட் ஓ வந்து மார்ச் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொடங்கினாங்க. நமக்கு நாமே திட்டம் ஏப்ரல் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பதில் தொடங்கினாங்க. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நிறைவு பெற்றது ஆகஸ்ட் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பயன்பாட்டுக்கு வந்திருக்கும். வேர்களை தேடி திட்டம் தொடங்கப்பட்டது டிசம்பர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. பரம்பிக்குளம் ஆழியார் திட்ட ஒப்பந்தம் ஏற்பட்டது மே இருபத்தி ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம் இது பார்த்திங்கன்னா அறிவிப்பு வெளியிட்டது நவம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. நடைமுறைக்கு வந்தது ஜனவரி முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம் தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம் ஜனவரி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொடங்குறாங்க. புற்றுநோய் சோதனை திட்டம் ஜனவரி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னுயிர் காப்போம் நம்மை காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு சிகிச்சை வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ம கல்லூரியில் தொடங்கியிருப்பாங்க. கர்ப்பிணிகளை கண்காணிக்க தொலைபேசி எண் நூற்றி ரெண்டு அறிமுகம் செய்யப்பட்டது ஆகஸ்ட் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நடப்போம் நலம் பெறுவோம் தொடங்கப்பட்டது நவம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஆறுயிர் அனைவரும் உயிர் காப்போம் திட்டம் ஜூலை ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
நட்போடு நட்புடன் உங்களோடு மனநல சேவை திட்டம் நட்புடன் உங்களோடு மனநல சேவை திட்டம் தொடங்குது அக்டோபர் இருபத்தேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. மனம் திட்டம் டிசம்பர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. வீரா மீட்பு வாகனம் டிசம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி ஜனவரி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. குட்டி காவலர் திட்டம் தொடக்கம் அக்டோபர் பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. திறனறி தேர்வு திட்டம் திறனறி தேர்வு திட்டம் ஏப்ரல் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொடங்கியிருப்பாங்க. அனைவருக்கும் ஐஐடிஎம் திட்டமும் ஏப்ரல் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொடங்கப்பட்டது. மணற்கேணி செயலி வெளியிடப்பட்டது ஜூன் இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. மகிழ் கணிதம் திட்டம் தொடங்கப்பட்டது ஜனவரி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. வானவில் மன்றம் திட்டம் வானவில் மன்ற திட்டம் தொடங்கப்பட்டது நவம்பர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. மாதிரி பள்ளிகள் திட்டம் செப்டம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்டது செப்டம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. புன்னகை திட்டம் மார்ச் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. எனது கிராமம் திட்டம் தொடங்கப்பட்டது ஜனவரி பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நம்ம ஊர் திருவிழா திட்டம் தொடங்கப்பட்டது நாம் ஜனவரி பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. பசுமை தமிழ்நாடு இயக்கம் செப்டம்பர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. தமிழ்நாடு ஈரநிலங்கள் இயக்கம் தமிழ்நாடு ஈரநிலங்கள் இயக்கம் தொடங்கப்பட்டது ஜூன் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. தமிழ்நாடு காலநிலை மாற்ற இயக்கம் தொடங்கப்பட்டது டிசம்பர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. நெய்தல் மீட்சி இயக்கம் தொடங்கப்பட்ட நாள் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தமிழ்நாடு அரசின் திட்டங்களை பொறுத்தவரை மிக முக்கியமான திட்டங்களை வந்து நம்ம பார்த்துருக்குறோங்க. நிச்சயமாக இந்த திட்டங்கள் வந்து கட்டாயம் ஒரு கேள்வி அல்லது இரண்டு கேள்வி வந்து நமக்கு குரூப் ஃபோரில் ரிஃப்ளெக்ட் ஆகுங்க. இந்த வீடியோ ஒரு முறை பார்த்தா மட்டும் உடனடியாக ஞாபகம் வராது. டெய்லி ஒரு ஒரு five minutes or ten minutes தான் இதனுடைய மொத்த வீடியோவுடைய லென்த் இருக்கும். அதை டெய்லியும் வந்து ஒரு டைம் கிடைக்கும் போதெல்லாம் அப்பப்போ நீங்கள் ரீட் அவுட் பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா டேட் வந்து மறக்காது. ஒரு முறை மட்டும் பார்த்துட்டு அப்படியே நமக்கு ஞாபகம் வரும்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் வந்து ஆசிலேஷன் ஆகுங்க. ஸோ அதனால் தெளிவாக ரிவிஷன் பண்ணிகிட்டே இருங்க. எந்த அளவுக்கு இன்னும் இன்னும் ஒன் வீக் இருக்குது. இந்த ஒன் வீக்கில் வந்து முழுக்க முழுக்க பொதுத்தமிழ் பகுதி, பொது கணிதம், அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்சில் மார்க் வெயிட்டேஜை பொறுத்து வந்து ரிவிஷன் நல்லா பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.